இந்த கதை ஒரு மனிதனின் வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு ஊரின் நினைவுகளை, உறவுகளின் வலியை, நம்பிக்கையின் மீள் வருகையைச் சொல்லுகிறது. மழை பெய்த பிறகு மண் வாசனை எப்படி புதிதாக மாறுகிறதோ, அதே போலவே மனிதர்களும் துன்பத்திற்குப் பிறகு மாறுகிறார்கள். அந்த மாற்றத்தின் கதையே இது. திரும்பிப் பார்க்கும் ரயில் நிலையம். அன்று மாலை ஆறு மணி. ஊருக்குச் செல்லும் ரயில் மெதுவாக மேடைக்கு நுழைந்தது. பிளாட்பாரத்தின் ஒலி, சாம்பார் சாதம் வாசனை, வியாபாரிகளின் கூச்சல் எல்லாம் சேர்ந்து ஒரே குழப்பம். அந்தக் குழப்பத்தின் நடுவில் நின்றிருந்தான் கார்த்திக். பத்து வருடங்கள். பத்து நீ நீண்ட வருடங்கள் கழித்து அவன் இந்த ஊருக்குத் திரும்பி வந்திருந்தான். ரயில் நிலையம் அவனை அடையாளம் கண்டது போல இருந்தது. ஆனால் ஊர் அவனை ஏற்றுக்கொள்ளுமா? அதுதான் அவனுக்குள் ஓடிக்கொண்டிருந்த ஒரே கேள்வி. அவனுடைய கையில் ஒரு சிறிய பை. வாழ்க்கையில் சேமித்தது இதுவே போல. கண்களில் சோர்வு. ஆனால் அதைவிட ஆழமாக இருந்தது ஒரு குற்ற உணர்ச்சி. அம்மா இன்னும் இருக்காங்களா என்ற கேள்வி அவன் நெஞ்சைத் துளைத்தது. மண்ணின் வாசனை. ரயில் நிலையத்திலிருந்து ஊருக்குச் செல்லும் மண் சாலை இன்னும் மாறவில்லை. மழை பெய்திருந்ததால் சாலை முழுக்க சேறு. கார்த்திக் கால்களை எடுத்து வைக்கும் போதெல்லாம் குழந்தைப் பருவம் நினைவுக்கு வந்தது. அப்பா வயலில் வேலை செய்த நாட்கள், அம்மா மாடுகளை மேய்க்க அழைத்துச் சென்ற நாட்கள். சின்ன வீட்டில் பெரிய கனவுகள். அந்த வீட்டின் முன் வந்து நின்றான். கதவு பூட்டப்படவில்லை. ஆனால் உள்ளே நுழைய அவனுக்கு தயக்கம். கார்த்திக்! பின்னால் கேட்ட அந்தக் குரல் அவன் இதயத்தை நிறுத்தியது. அம்மாவின் கண்கள். அம்மா அவள்தான். வயது அவளை சற்றே வளைத்திருந்தது. தலைமுடி முழுக்க வெள்ளை. ஆனால் கண்கள் அதே கண்கள். அவனைப் பார்த்தவுடன் ஈரமானது. எங்கே போயிருந்தடா இவ்வளவு நாள்? பதில் சொல்ல முடியவில்லை. அவளின் கால்களைப் பிடித்து அழுதான். அம்மா அவனைத் தூக்கி அணைத்துக் கொண்டாள். வந்துட்டியே, அது போதும். அந்த ஒரு வரி அவனை முற்றிலும் உடைத்தது. ஊரின் பார்வை. அடுத்த நாள் காலை ஊர் முழுக்க செய்தி பரவியது. கார்த்திக் வந்துட்டான். சிலர் சந்தோஷம், சிலர் சந்தேகம், சிலர் பழைய காயங்களை நினைத்தார்கள். அவன் போன நாள் நினைவுக்கு வந்தது எல்லோருக்கும்.
அப்பாவின் இறுதிச் சடங்குக்கு கூட வராத பையன். அந்த முத்திரை இன்னும் அவன் மீது இருந்தது. காரணங்கள் சொல்ல முடியாதவை. அப்பா இறந்த நாள் அன்று கார்த்திக் நகரத்தில் இருந்தான். வேலை, பணம், வாழ்க்கை. அந்த நேரத்தில் அவன் எடுத்த முடிவு பிறகு போகலாம். ஆனால் அந்த பிறகு ஒருபோதும் வரவில்லை. இப்போது அந்த பிழையின் விலை அவனைச் சுற்றி நின்றது. மீனா. மீனா. அவனுடைய பள்ளித் தோழி. அப்பாவின் மரணத்திற்குப் பிறகு அம்மாவை கவனித்தவள். அவள் அவனைப் பார்த்ததும் சிரித்தாள். ஆனால் அந்தச் சிரிப்பில் கேள்விகள் இருந்தன. இப்போவாவது நிரந்தரமா? அவன் பதில் சொல்லவில்லை. ஆனால் அந்த மௌனம் அவளுக்குப் போதுமானது. வயலின் பாடல். அப்பாவின் வயல். இன்னும் பச்சை. இன்னும் உயிரோடு. கார்த்திக் கையில் மண்ணை எடுத்துப் பார்த்தான். அந்த மண் அவனுக்குச் சொந்தமானது போல இருந்தது. நீ இங்கேயே இருக்கணும். அப்பாவின் குரல் நினைவில் ஒலித்தது. மழை. அன்று மாலை மழை பெய்தது. மழை மட்டும் பெய்யவில்லை, நினைவுகளும் பெய்தன. கார்த்திக் வெளியில் நின்று மழையில் நனைந்தான். தன் தவறுகளை மழை கழுவிச் செல்லும் என நினைத்தான். அம்மாவின் கனவு. நீ இங்கேயே இருக்கணும்டா, அம்மா சொன்னாள். இந்த வீட்டுக்கு உன் சிரிப்பு திரும்பணும். அவளின் கனவு எளிமையானது. ஆனால் அவனுக்கு பெரிதாகத் தோன்றியது. தீர்மானம். நகரத்துக்குத் திரும்ப வேண்டிய நாள் வந்தது. ஆனால் கார்த்திக் ரயில் நிலையம் செல்லவில்லை. அவன் வயலுக்குச் சென்றான். அம்மாவின் கனவையும் அப்பாவின் மண்ணையும் விட்டுச் செல்ல அவனுக்குத் தோன்றவில்லை. புதிய தொடக்கம். கார்த்திக் ஊரில் தங்கினான். வயலில் வேலை, குழந்தைகளுக்கு மாலை நேர வகுப்பு, சிறு நூலகம். ஊர் மெதுவாக அவனை ஏற்றுக்கொண்டது. மீண்டும் மலரும் உறவு. மீனாவும் கார்த்திக்கும் இடையில் பேசாத உணர்வுகள் பேசத் தொடங்கின. அது காதலா, நட்பா? அதை பெயரிட அவசரமில்லை. அம்மாவின் அமைதி. அம்மா முகத்தில் அமைதி. இப்போ மனசு நிம்மதியா இருக்கு என்றாள். அந்த ஒரு வாக்கியம் கார்த்திக்கு பெரிய வெற்றி. மழைக்குப் பிறகு. மழை முடிந்த பிறகு ஊர் பச்சையாக இருந்தது. மனிதர்களும் அப்படித்தான். துன்பத்திற்குப் பிறகு, தவறுகளுக்குப் பிறகு அவர்கள் மாறுகிறார்கள். நிறைவு.
கார்த்திக் வாழ்க்கை முழுமையாக சரியாகிவிடவில்லை. ஆனால் அவன் ஓடுவதை நிறுத்தினான். அது போதும். மழைக்குப் பிறகான மனிதர்கள். அவர்கள் முழுமை அல்ல. ஆனால் அவர்கள் உண்மையானவர்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.